போன இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விண்கல் வந்து, அதாவது ஒரு சிறுகோள் வந்து பூமியை வந்து தாண்டி போயிருக்கு. இந்த சிறுகோள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு தாட்டியும் பூமியை வந்து கடந்து செல்லுமா. இது கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கடந்து போயிருக்கு, எழுபத்தி மூணு மில்லியன் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. இப்போ மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா கடந்து போயிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மில்லியன் கிலோமீட்டர்லேருந்து, அதாவது அதிலேருந்து ரெண்டு பங்கு வந்து கிலோமீட்டர் மில்லியன் வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது ஒரு மில்லியன் பத்து லட்சம் கிலோமீட்டரு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலாக குறைஞ்சிருக்கு, அதாவது ரெண்டு பங்கு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த விண்கல் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா அந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு தலைவர் வந்து உதயமாவார். அவர் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதை ரூல் பண்ணக்கூடியதாக இருப்பார். அப்படி இல்லை இல்லைனா ஒரு பெரிய பதவியிலையோ இல்லை ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டாவோ இந்த மாதிரி இதில் ஒருத்தர் வகிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து உருவாகி இருப்பார். இப்போ பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதே விண்கல் மறுபடியும் பார்த்திங்கன்னா கிராஸ் ஆகிருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மறுபடியும் இது வந்து கிராஸ் ஆகிருக்கு. அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரும் தலைவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா பல பேர் கணிச்சு சொல்லியிருக்காங்க. நான் நான் வந்து இதை பார்த்திங்கன்னா ஒரு சேனலில் பார்த்தேன். அதாவது ஆங்கிலத்தில் ஆங்கில மொழியில் ஒரு சேனலில் பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த விண்கல் வந்து ஒவ்வொரு வாட்டி கிராஸ் பண்ணி போகும்போதும் பூமியில் வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடக்கும், யாராவது ஒரு கிரேட் லீடர் உருவாகுவாங்க, இல்லைனா ஏதாவது பெரிய பேரழிவு ஏற்படும், இல்லைனா ஏதாவது புதிய விஷயம் ரொம்பவும் அரிதான விஷயம் ஏதாவது அந்த வருஷத்தில் நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் அவங்க சொல்லியிருக்கிறதையும் இந்த விண்கல்லையும் நான் ஒப்பிட்டு பார்த்தப்ப இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் immortal ruler வெளிப்பட போகிறாருன்னு சொல்கிறத வச்சு நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வருஷ இந்த வருஷம் ஒரு வேளை immortal ruler வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா ஏதாவது மிகப்பெரும் பேரிடர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றின கருத்தை நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின தகவல் வேறு எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் போய்ட்டு இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு இந்த விண்கல் கிராஸ் ஆன இதை பற்றி நீங்கள் ச யூடியூப்லேயோ இல்லை க்ரோம்லேயோ போய் சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய தகவல்கள் இன்னும் கிடைக்கும்.